Hello viewers, Aaha Kalyanam next week new promo. இந்த இடத்துல மகா வந்து ரொம்பவே வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அவங்களுடைய அம்மா கோடீஸ்வரியும் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்பவுமே கோடீஸ்வரி கூப்பிட்டுமே வரதில்ல. எங்கே தான் போவோம் மகான்றாங்க. ஏம்மா எனக்கு போகிறதுக்கு எதுவும் இடம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எங்கேயோ ஒன்று போய் நான் எப்படியோ ஒன்று இருந்துக்கிறேன்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் ப பேசாத மகா, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னுவாங்க. அம்மா நான் உயிரோடு இருக்கணும்னா தயவு செஞ்சு என்னை எங்கேயுமே யாரை கூப்பிடாதீங்கம்மா, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போயிடுங்கன்றாங்க. நான் எப்படி இருக்கணும் எப்படி வாழணுன்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மகா இந்த அளவுக்கு சொன்னதுனால அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடுறாங்க. அப்புறம் மகா வந்து எங்கே பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு மட்டும்தான் மகா நினைக்கிறாங்க. மகா பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுத்து தங்கி அங்கேயே வந்து சில விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க. அதாவது வேலைக்கு போகிறது, அவங்க கஷ்டப்படுறது, இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலுமே சூரியக்கிட்ட இருந்த அழகான மெமரிஸ் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அவர் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சாங்க, அவர் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாருன்னு ஃபீல் பண்ணுறாங்க. சூர்யா மகாவை தேடி தேடாத இடம் இல்லை, எல்லா இடத்துலையும் தேடி கடைசி ஒரு இடத்துல பார்க்குறாங்க. மகா என்ன மகா இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க ஹோட்டல் கடையிலன்னு வாங்க. மகா வந்து சூர்யா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.